செங்கல்பட்டு, திண்டுக்கல், மதுரை மற்றும் விருதுநகரில் சட்டப்பேரவை தொகுதி பா.ம.க நிர்வாகிகள் நியமனம் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் மற்றும் செய்யூர் சட்டப்பேரவை தொகுதி நிர்வாகிகள் நியமன கூட்டம் மாவட்ட தலைவர் குணசேகரன், மாவட்ட செயலாளர் சாந்தமூர்த்தி ஆகியோரது ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் முன்னாள் நடுவண் அமைச்சர் ஏ கே மூர்த்தி, வன்னியர் சங்க மாநில செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம், மாநில இளைஞரணி செயலாளர் செந்தில் துரைராஜ் ஆகியோர் பங்கேற்று நிர்வாகிகளிடம் விண்ணப்பங்களை பெற்றுக் கொண்டனர். இதேபோல் திருப்போரூரில் மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை, மாவட்ட தலைவர் பார்த்தசாரதி ஆகியோரது தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திலும் ஏ கே மூர்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நிர்வாகிகளிடம் நேர்காணல் நடத்தினர்.
கட்சியுடைய பொறுப்பாளர் அழைத்து அவருக்கு முன்னால் ஒரு படிவம் கொடுத்து இந்த தொகுதியுடைய தலைவர் செயலாளர் முழு நேரம் பணியாற்றும் என்று சொல்கின்ற பொறுப்பாளர்கள் மனு கொடுக்க சொன்னோம். அது அடிப்படை இன்றைக்கு செங்கற்பட்டும் திருப்பூர் சட்டமன்ற தொகுதியிலே அறுபதுக்கு மேற்பட்ட மனுக்கள் கொடுத்திருக்கார்கள்.
இதேபோல் திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் ஆல்வின் அமல பிரசன்னா தலைமையில் நடைபெற்ற சட்டப்பேரவை தொகுதி நிர்வாகிகள் தேர்வு கூட்டத்தில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் வைத்தி, தஞ்சை மண்டல பா.ம.க பொறுப்பாளர் ஐயப்பன், தென்காசி மாவட்ட செயலாளர் இசக்கிமுத்து ஆகியோர் கலந்து கொண்டு விண்ணப்பங்களை பெற்றுக் கொண்டனர். இதேபோல் நத்தத்தில் நடைபெற்ற கூட்டத்திலும் வைத்தி உள்ளிட்டோர் பங்கேற்று விண்ணப்பம் வழங்கிய நிர்வாகிகளிடம் நேர்காணல் நடத்தினர்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற தொகுதி தலைவர், தொகுதி செயலாளர், மகளிர் அணி தலைவர், மகளிர் அணி செயலாளர் என்ற பொறுப்புகளுக்கு மனுக்களை பெற்று அதை ஆய்வு செய்து அதை எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களிடத்திலும் மருத்துவர் சின்னையா அவர்களிடத்திலும் நாங்கள் பரிந்துரை செய்ய இருக்கின்றோம்.
விருதுநகர் மாவட்டம் மலையப்பட்டியில் மாவட்ட செயலாளர் டேனியல் தலைமையில் ராஜபாளையம் மற்றும் திருவில்லிபுத்தூர் சட்டப்பேரவை தொகுதி பொறுப்பாளர்கள் நியமனக் கூட்டம் நடைபெற்றது. இதில் உழவர் பேரியக்க தலைவர் ஆலயமணி, மாநில இளைஞர் சங்க செயலாளர் முருகசாமி, மாணவர் அணி மாநில செயலாளர் கோபிநாத் ஆகியோர் பங்கேற்று நிர்வாகிகளிடமிருந்து விருப்ப மனுக்களை பெற்றுக்கொண்டு தனித்தனியே நேர்காணல் நடத்தினர்.